தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் நடத்திய கராத்தே பெல்ட் தேர்வு அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். 26.11-2024 அன்று அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டனர். தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷனின் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் கராத்தே பெல்ட் தேர்வு நடத்தினார். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் செந்தில் கந்தசுவாமி, மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் தனசேகர், நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன், பப்ளிக் பள்ளியின் முதல்வர் செந்தில் முருகன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவ மாணவிகளை மேலும் பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் என பாராட்டினர். மேலும் இதுபோன்று இன்றும் பல்வேறு சாதனைகள் அவர்கள் பெற வேண்டும் என அவர்களை பாராட்டு தெரிவித்த நிலையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் பெல்ட்டுகளும் சான்றிதழ்களும் மற்றும் அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு செந்தில் முருகன் மற்றும் மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோரும் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கி பாராட்டினர். மேலும் இப்பள்ளி மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு தென்னிந்திய கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கராத்தே பெல்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்ஷி மாரியப்பன், சென்சாய் சிவன், செம்பாய் கோகிலா ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் நடத்திய கராத்தே பெல்ட் தேர்வு அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். 26.11-2024 அன்று அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டனர். தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷனின் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் கராத்தே பெல்ட் தேர்வு நடத்தினார். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் செந்தில் கந்தசுவாமி, மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் தனசேகர், நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன், பப்ளிக் பள்ளியின் முதல்வர் செந்தில் முருகன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவ மாணவிகளை மேலும் பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் என பாராட்டினர். மேலும் இதுபோன்று இன்றும் பல்வேறு சாதனைகள் அவர்கள் பெற வேண்டும் என அவர்களை பாராட்டு தெரிவித்த நிலையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் பெல்ட்டுகளும் சான்றிதழ்களும் மற்றும் அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு செந்தில் முருகன் மற்றும் மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோரும் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கி பாராட்டினர்.
மேலும் இப்பள்ளி மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு தென்னிந்திய கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கராத்தே பெல்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்ஷி மாரியப்பன், சென்சாய் சிவன், செம்பாய் கோகிலா ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் நடத்திய கராத்தே பெல்ட் தேர்வு அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். 26.11-2024 அன்று அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டனர். தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷனின் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் கராத்தே பெல்ட் தேர்வு நடத்தினார். இந்த கராத்தே பெல்ட் தேர்வில் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் செந்தில் கந்தசுவாமி, மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் தனசேகர், நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன், பப்ளிக் பள்ளியின் முதல்வர் செந்தில் முருகன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவ மாணவிகளை மேலும் பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் என பாராட்டினர். மேலும் இதுபோன்று இன்றும் பல்வேறு சாதனைகள் அவர்கள் பெற வேண்டும் என அவர்களை பாராட்டு தெரிவித்த நிலையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி நடராஜ் அவர்கள் பெல்ட்டுகளும் சான்றிதழ்களும் மற்றும் அதியமான்கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு செந்தில் முருகன் மற்றும் மெட்ரிக் பள்ளி முதல்வர் சிவராமகிருஷ்ணன் ஆகியோரும் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கி பாராட்டினர். மேலும் இப்பள்ளி மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கராத்தே பெல்ட் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு தென்னிந்திய கராத்தே போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கராத்தே பெல்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்ஷி மாரியப்பன், சென்சாய் சிவன், செம்பாய் கோகிலா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Ready, stop. After right and back. Right and back. Right, back. Go. Right. Side. Left. Side. Left. Side. Side. Nine. Up. Side. Go. Right. Side. Nine. Nine.